Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நான் எப்படின்னு நினைக்கிறேங்க. நானும் நல்லா இருக்கேன். சாரிங்க, ஒரு 4 நாளாக வீடியோ போட முடியல. ஏன்னா அப்பா வந்துட்டு லோடு ஏற்றிட்டு சிவகாசி போயிட்டுங்க. அங்கே ஒரு நாள் ஆல்ட் ஆயிடுச்சு மழைனால. மறுபடியும் மழை பெய்யறதுனால சிவகாசியில் சொல்லவே தேவையில்லைங்க, லோட் ஆகாது. அதனால் வண்டி நிறுத்திட்டு அப்பா வீட்டுக்கு வந்துட்டாருங்க. நம்ம வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம 10 வீல் வச்சுருந்தாங்க 2010. அப்போ வந்து எவ்வளோ மீதியாச்சு வண்டிக்கு, இப்போ 2024 எவ்வளோ மீதி ஆகுது, டீசல் ரேட் எவ்வளோ, அப்போ டோல்கேட் ரேட்டு. நம்ம அப்பா ஃபீல்டில் இருக்கும்போதுங்க நம்ம சொந்த வண்டியை வச்சுருந்தோம். 2010 2009 டியூ போட்டு வாங்கினாங்க. அதோட ஃபுல் டீட்டெயிலும் மெமோ இருக்குது, அதை நான் இப்போ காட்டுறேன். அதுக்கப்புறங்க அதை பார்த்துட்டு அப்புறம் அன்றைக்கி கம்பெனியில் வந்து ஒரு சின்ன நம்மளுக்கு டென்ஷன் பண்ணிட்டாங்கங்க. அதை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் போட்டு சொல்கிறேன். அடுத்தது நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தருங்க, கள்ளக்குறிச்சிக்காரர், உளுந்தூர்பேட்டைக்காரருங்க. அவர் வந்து ஆந்திராவில் போய் டீசல் போடும்போது ஒரு 20 லிட்டர் ஷார்ட்டேஜ் ஆகி போச்சுங்க. அது எப்படின்னு சொல்லி அதை வீடியோவில் சொல்ல சொன்னார். அதை பற்றி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வாங்க நம்ம வந்து அந்த கணக்கை பார்க்கலாம். இப்போ வந்துங்க திருச்செங்கோட்டு மலையை சுற்றி ரோடு போவோங்க, மலை சுற்றி ரோடுன்னு சொல்லுவோம். அங்கே வந்துட்டு ஒரு கோயிலில் வெளியே உட்காந்துருக்குங்க. ஏன்னா இங்கே விட்டால் வீடியோ வந்து எங்கேயும் நம்மளால் கிளியராக எடுக்க முடியாதுங்க. எங்கே போனாலும் இன்றைக்கி சனிக்கிழமை வரீங்களா, சரி மலை கோயிலுக்கு போய் எடுக்கலான்னு பார்த்தேன். எல்லாம் ஜோடி ஜோடியாக வந்துட்டு இருந்தாங்கங்க. அப்புறம் சரி எங்கேயுமே உட்காந்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியாதுங்க, கரெக்டாக சவுண்டு ரொம்ப இதாக இருக்கும். அதனால தான் பார்த்துட்டு இங்கே மலை சுற்றி ரோடு உள்ள நிறையா கோயில் இருக்குங்க, அங்கே வந்துட்டேன். கணக்கு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஊர் பொறுத்த வரைக்குங்க வீட்டுக்கு வீடு இந்த சென்ட்ரல் சில்க்ஸு துணி கடையோட கட்டப்பை இல்லாத வீடே இருக்காது. நம்ம வண்டி நம்பருங்க இது. 10 வீல் வச்சுருக்கும் போது நான் 10th படிச்சுட்டு இருந்தேங்க. அப்போ 9th படிச்சுட்டு இருந்தேன். 2009 வந்து வாங்கினோம். ஸ்ரீ ஜோதி முருகன் துணைங்க வண்டி அட்ரஸ் வந்து 10 வீலுங்க. போட்டிருக்கு பாருங்க மெமோ. அப்போல்லாம் மெமோ இப்படி தாங்க இருக்கும் திருச்செங்கோட்டில். இப்போ இருக்குது, ஆனால் மோஸ்ட்லி இது யாரும் வாங்குறது இல்லைங்க. ஃபஸ்ட்டுங்க 333 ஸ்டார்ட் பண்ணுச்சுங்க வண்டி. அப்போல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. மெமோ எங்கள் அப்பா தான் எழுதிட்டுருக்காரு, இதெல்லாம் அப்பா ஹேண்ட் ரைட்டிங்க, ஏதோ எழுதிட்டுருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ தாங்க இதோட இதெல்லாம் தெரியுது. ஃபஸ்ட்டு ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆனது வந்து 24/7/2009 தாங்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதுவும் பாருங்கள், பரமத்தி வேலூர்லேருந்து மதுரைக்கு சக்கரை லோடு ஏற்றிருக்கோம். அப்போல்லாம் 10 வீலுக்கு வந்து கெப்பாசிட்டி வந்து 16 டன் தானேங்க.
அதாவதுங்க 333னா இப்போ வண்டி கிலோமீட்டருங்க எடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா சேஸ் எடுத்து பாடி கட்டினது தான். இப்போ இதில் வந்துட்டுங்க நான் எதை பற்றி இப்போ பார்ப்போம்னா இந்த டீசல் ரேட்டு, அதாவது இப்போ நம்ம ஜாம்நகர் போகிறோம் குஜராத்தில், அதுக்கும் இதுக்குமே நம்ம ஒரு கம்பேரிசன் வைப்போம். அதுக்கு வந்து எழுதியிருக்காங்க பின்னாடி. வண்டி வந்துங்க 24 2009 போட்டதுங்க. வண்டி வாங்கணும் எல்லாம் ரெடி பண்ணி லைனில் விட்டது. அப்படியே இருங்க, எத்தனை வருஷம் ஓட்டியிருக்கோம் அப்படி அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் கடைசியாக அதை பார்த்துடலாங்க. கடைசியாங்க 6/9/2012ங்க. கரெக்டாக 4 வருஷம் ஓட்டினாங்க. 4 வருஷத்தில் வந்துட்டு வண்டி டியூவெல்லாம் கட்டியாச்சு. அதுவும் லாஸ்ட் ட்ரிப்லலாம் பாருங்கள், சிவகாசிலேருந்து ராஜ்கோட்டு போயிருக்காங்க, ஜாம்நகர்லேருந்து பல்லடம். வாடகை வந்து பட்டாசுக்கு 52,000ங்க, கொரோனாக்கு 72,500, மீதி பாருங்கள் 53,000 ரூபாங்க. அப்போயே 10 வீலில் 2012. அப்படின்னா 10 வீல் அப்போ எந்த அளவுக்கு ஓட்டம் இருக்குன்னு பாருங்கள். இப்போல்லாம் 12 வீல்லையே 50,000 மீதி ஆகுது, கஷ்டங்க. அந்த கணக்கு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி அந்த 4 வருஷம் டியூ முடிஞ்சதுங்க. டியூ முடிஞ்சு வண்டி எப்படி ரன் பண்ணியிருந்தோம்னா இந்நேரம் ஓரளவுக்கு லாரி பிஸ்னஸில் பிக்கப் ஆகிருக்கலாங்க. பிக்கப் ஆகனாலும் அப்போ இருந்த காலகட்டத்துக்கு கொஞ்சம் சம்பாரிச்சிருக்கலாம். நம்ம லாரி மீதியானதுக்கப்புறம் லாரியை விற்றுட்டுங்க போர்வெல் அப்பா வாங்கினார். டோட்டலாக ஃபினிஷுங்க. போர்வெல்லில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்பவே எல்லாம் லாஸுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ அப்பா டிரைவராக இருக்கார், நானும் அப்பா கூட சேர்ந்து இப்போ டிரைவராக ஓடிட்டுருக்கேங்க. வாங்க அந்த கணக்கு பார்ப்போம். இந்த இடங்க ஒரு நல்ல மேடுங்க இது. பாருங்கள் தண்ணி லாரி எவ்வளோ ஸ்லோவாக ஏறிட்டுருக்குன்னு. அண்ணா என்னங்க காலேஜ் போகிறதுக்குள்ளேயே எல்லா தண்ணியும் இங்கேயே இறக்கிட்டு போயிடுவாருக்கு. வாங்க கணக்கு பார்ப்போம். நம்ம நார்மலாங்க இப்போ வந்து ஜாம்நகர்லேருந்து பாண்டிச்சேரிங்க குரணலோடு ஏற்றிருக்காங்க 16 டன்னு. வாடகை வந்து 48,900ங்க. கணக்குக்கு 3000 ரூபான்னு நினைக்கிறேங்க. அது பார்த்துடலாம் எவ்வளோன்னு டன்னுக்கு. டன்னுக்கு வந்து 3056. அப்புறம் காட்டுறேங்க பின்னாடி. கமிஷன் வந்து 2425ங்க. ஏற்று கூலி வந்து அப்போ 850 தான். இறக்கு கூலி கிடையாது. இது முக்கியமாக நோட் பண்ணுங்கள், இறக்கு கூலி கிடையாதுங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் நார்மல் கணக்குங்க. இதில் டீசல் அடித்தது இதெல்லாமே எல்லாம் பார்க்கலாம் பின்னாடி. இது எப்பயும் போல தாங்க, டீசலு, கமிஷனு, ஏற்று கூலி, இறக்கு கூலி. இதில் வந்து இறக்குக்கூலி வந்து இதில் போட்டிருக்காங்க முன்னாடி. தூத்தூர்லேருந்து அரியாருங்க, கர்நாடகா ஏற்றிட்டு ஒஸ்பேட்டு டு அகமதாபாத் அந்த இது. அப்புறம் டோல்கேட்டு பாருங்கள், மொத்தமாக அங்கே போயிட்டு வந்தாவே, ஜாம்நகர் போயிட்டு வந்தாவே 5978 ரூபா. கணக்கு 6000 ரூபாங்க.
அப்பயே வந்து பார்த்தோம்னா மீதி பாருங்கள் 20,256 ரூபாங்க. இது ஜாம்நகர் டு பாண்டிச்சேரி மட்டும் நான் ஏன் சொல்கிறேன், நாங்கள் அப்போ இருந்த 10 வீலுக்கு 2010 இந்த டைம்லையும் இப்போ 2024, அதாவது நம்ம நான் அந்த லிங்க் வந்து அனுப்புகிறேன், இது கமெண்ட் பாக்ஸில் போடுறேன் பாருங்கள். அந்த மீதி ஜாம்நகர் டு பாண்டிச்சேரி ஏற்றிட்டு வந்த வாடகை, இதோட இறக்கூலி எல்லாமே கம்பேர் பண்ணி பாருங்கள். இங்கே பார்க்கலாம் வாங்க. 2009லங்க 10 வீல் வந்து 16 டன் கெப்பாசிட்டியா, Sivakasi to Jamnagar, Jamnagar to Pondicherry. இது ஒரு சிம்பிளான ஒரு கணக்குங்க. 2024 12 வீலில் 25 ton capacity, Sivakasi to Jamnagar, Jamnagar to பாண்டிச்சேரிங்க. அப்போ வந்து டீசல் ரேட் எவ்வளோனா 35 ரூபாங்க. நம்ம ரவுண்டாக 35ன்னு வச்சுக்கலாம். இப்போ 88 ரூபாங்க. நார்மலாக நம்ம எல்லா தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் நாளையும் காமனாக போட்டு டிவைட் பண்ணி காமனாக பார்த்தா 88 ரூபா. அதாவது 150% அதிகமாக இருக்குங்க இப்போ இருந்ததுக்கும் இப்போ, அதாவது 2009ல இருந்ததுக்கு இப்போ 2024க்கும் 150% ஏறி இருக்குங்க டீசல் ரேட்டு. டோல்கேட்டு பாருங்கள், 6000 ரூபா. அப்போ 2009ல் 10 வீலுக்கு 6000 ரூபாங்க. இப்போ டோல்கேட்டில் இது வந்து அது வந்து 3 ஆக்சிலுங்க, இது வந்து 4 ஆக்சிலு. இப்போ நம்ம ஜாம்நகர் போயிட்டு இருந்தால் 30,000 ரூபா வேணுங்க. அப்படின்னா பாருங்கள், கிட்டத்தட்ட 6000லேருந்து 30,000னா 400% ஏறி இருக்குங்க டோல்கேட்டு. அப்போ வந்து லோடிங் வந்து பட்டாசுக்கு எல்லாம் சேர்த்து 2770ங்க. அப்போ ஆனது எப்படின்னா பாருங்கள், பட்டாசு தான் ஏற்றுக்குள்ளேயே போட்டிருக்காங்களாங்க, 1900 போட்டிருக்காங்களா. இறக்கூலி ஒவ்வொரு சில இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. நான் காமனாக போட்டிருக்கேன் மொத்தமாக. ஏன்னா ஜாம்நகர் டு பாண்டிச்சேரிக்கு வந்து 850 ரூபாங்க ஏற்றுக்கூலி. இப்போ லோடிங் வந்து பார்த்தோம்னா 5500 ரூபாங்க. அதாவது பட்டாசுங்க சேர்த்து இந்த ஜாம்நகர் குரணைக்கும் சும்மா நார்மலாக பொதுவாக இதுக்குன்னு இல்லைங்க, எல்லா லோடுக்குமே இப்போ வந்து பார்த்தா ஏற்றுக்கூலி இறக்கூலி வந்து ஏறிடுச்சு. அப்போல்லாம் அன்லோடிங்க்கு கிடையாதுங்க. இப்போ அன்லோடிங்க்கு வந்து பார்த்தோம்னா தனியாக 3200. ஆர்டிஓ செலவு மட்டும் 2150ங்க. அப்போ குஜராத் போயிட்டு வந்தோம்னா ஜாம்நகர். இப்போ ஆர்டிஓ செலவு வந்து 7100 ரூபாங்க போயிட்டு ரிட்டர்ன் வரத்துக்கு நார்மலாக சும்மா போட்டாங்க. அடுத்தது போலீஸ் செலவு வந்து அப்போ 110 ரூபாங்க. இப்போ போலீஸ் செலவு வந்து 300 ரூபா இருக்குங்க. பொதுவாங்க இது வந்து நான் ஜஸ்ட் கம்பேர் பண்ணியிருக்கேன். அந்த கணக்கு வீடியோ வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் போடுறேன். அந்த கணக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுக்கு ரெண்டுக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு புரியுங்க. இது வந்து வீடியோ வந்து மெயினாக எதுக்காக போடுறதுனாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் லாரி போடலாமா வேணாமான்னு கேட்டிருந்தாங்க, ப்ராஃபிட்டாக லாஸானு. இதுலேருந்து நீங்களே கடைசியாக ஒரு கெஸ் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இப்போ லாரி தொழில் வந்து இப்போ ப்ராஃபிட் இருக்கா லாஸ்ட்டில் இருக்கான்ட்டு.
இன்னொன்றுங்க, இதில் நீங்கள் பார்த்துருக்கலாம், எல்லாமே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஏறி இருக்குங்க. இது ரெண்டுக்கும் 2009 இருந்த 10 வீலுக்கும் இப்போ இருக்க அந்த 2024 இருக்க 12 வீலுக்குங்க. இப்போலாம் 10 வீல் மார்க்கெட்டே இல்லைங்க, எல்லாம் டவுன் ஆயிடுச்சு. இதுக்கு வந்து பார்த்தோம்னா அட்லீஸ்ட் நாங்கள் பாருங்கள், எல்லாம் 150%, 400%. இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் இது ஒரு 100%ங்க. இது எத்தனை பர்சன்டேஜ்னு தெரியலிங்க, இங்கே வாங்கவே இல்லை. இங்கே பாருங்கள், அன்லோடிங் ஏறிட்டு இருக்கு. அடுத்தது அதே மாதிரி தாங்க, ஆர்டிஓ எல்லாம் 200%ங்க. போலீஸ் எல்லாமே 200% இருக்குது. அப்படின்னா வாடகை நமக்கு வந்து 200 கூட ஏற வேணாங்க, அட்லீஸ்ட்டு பாதிக்கு பாதியாச்சும் ஏறி இருக்கணுங்க. அதோட கம்பேரிசன் பார்க்கலாம் வாங்க. அப்போ வந்துங்க 2009 வந்து ஜாம்னா இருந்து ஏற்றிருந்த குருணைக்கு வந்து 10 வீல் வாடகை வந்து பார்த்தீங்கன்னா 48,900ங்க. டன்னேஜுக்கு வந்து 3050 ரூபா, 3000ன்னு வைங்க. 12 வீலுக்கு வந்து இப்போ போடுற வாடகை என்னென்னா 25 டன்னுக்கு, 25 வராதுங்க, 23 டன் தான் ஏற்றுவாங்க. இது வந்து 23 டன்னு தாங்க அங்கே ஏற்றுவாங்க. அப்படி போட்டாலும் நம்ம டன்னுக்கு வந்து பார்த்தோம்னா 5400 ரூபாங்க. அதாவது இப்போ 2009 வந்து டன்னுக்கு 3000 ரூபா கொடுத்தாங்கங்க. இப்போ கணக்குக்கு இங்கே டீசல் ரேட்லாம் ஏறி இருக்குங்களா? டீசல் ரேட் அதிகம், டோல்கேட் எல்லாம் டபுள் மடங்கு ஏறினதுனால இப்போ நார்மலாக நம்ம இதுக்கு கணக்கு வச்சாவே நமக்கு டன்னுக்கு 6000 ரூபா வரணுங்க இங்கே. ஓகேங்களா? அப்போ வாடகை டபுள் ஆகணும் இல்லைங்க, எல்லாமே டபுள் ஆச்சுன்னா வாடகை டபுள் ஆனால் தான் கட்டுப்படி ஆகும் 10 வீலுக்கு. இப்போ 12 வீலுக்கே வந்து பார்த்தோம்னா நமக்கு 5400. இப்போ இதில் வந்து நமக்கு ஒரு 6 ரூபா கொடுத்தா தாங்க கட்டுப்படி ஆகும். கட்டுப்படி ஆகாது 6 ரூபா கொடுத்தா கூட. ஏன்னு கேட்டிங்கன்னா டன்னேஜ் பாருங்கள், இது 16 டன் தான், இங்கே வந்து 23, கிட்டத்தட்ட 7 டன் அதிகமாக வருதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ மைலேஜ் வந்து பார்த்தோம்னா 10 வீலோட 12 வீல் கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும். டீசல் கன்சப்ஷன் அதிகம், டோல்கேட் வந்து அதிகம். ஏன்னா 4 ஆக்சில், அது 3 ஆக்சில் தான். ஆர்டிஓ செலவு அதிகங்க, loading charge, unloading charge, driver படி முதற்கொண்டு அப்படி கணக்கு போட்டோம்னா கமிஷன் முதற்கொண்டு எல்லாமே, வண்டி தேய்மானம் முதற்கொண்டு டயர் 2 டயர் எக்ஸ்ட்ரா தேயுதுங்க. அதெல்லாம் கணக்கு போட்டோம்னா இதுக்கு வந்து நமக்கு 6000 கொடுத்தா கூட கட்டுப்படி ஆகாதுங்க. 6000 கொடுத்தா கூட கட்டுப்படி ஆகாது. பாருங்கள், அப்போ பாருங்கள் எங்கே எந்த அளவுக்கு இதில் வித்தியாசம் இருக்குன்னு நீங்களே பாருங்கள், எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குன்ட்டு இதில் பார்த்தா உங்களுக்கே தெரியும். அடுத்தது இருங்க, இங்கே தான் எழுதியிருந்தேங்க. அடுத்தது பாருங்கள், நம்ம வண்டி வந்து 30/1 ஆரம்பிச்சுங்க. 3/3/2010க்குள்ளே 34 நாளில் 4 ட்ரிப் போயிருச்சுங்க. ட்ரிப் ஒன்னோட ப்ராஃபிட் அதை நான் உங்களுக்கு இதே காட்டுற பாருங்க. 30/1 போயிருக்குங்களா? Sivakasi to Rajkot, Rajkot to Madurai. இதில் ப்ராஃபிட் பாருங்கள், அந்த ட்ரிப்புக்கு 24,895 ரூபாங்க. அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். அடுத்த ட்ரிப் 2 அப்படியே பார்த்துக்குங்க. ட்ரிப் 3, ட்ரிப் 4ங்க. ட்ரிப்பு 4ஓட இது பார்த்துக்குங்க. 3/3 இது எண்டிங் வரும். அதே தாங்க இதோட ப்ராஃபிட்டுங்க தான் இங்கே போயிட்டு வந்தது இப்போ போட்டிருக்கேன்.
இங்கே போயிருக்குங்க. இப்போ ப்ராஃபிட் இங்கே இருக்குது. 3 3ல் ட்ரிப்பு, அதாவது அந்த 4 ட்ரிப்புங்க. மீதி வந்து 18,894ங்களா. கணக்குக்கு பாருங்கள், 34 நாள் தாங்க ட்ரிப்பு, 4 ட்ரிப்பு. இதோட மொத்தம் மீதியே அந்த 4 நடையில் பார்த்தீங்கன்னா 89,943 ரூபாங்க. கணக்குக்கு 90,000 ரூபாங்க மீதி. அப்போ பாருங்கள், ஜஸ்ட் ஒரு 34 நாள்லேயே 90,000 ரூபா மீதிங்க. அப்போல்லாம் வண்டி கம்மிங்க. அப்போ வந்து நல்லா இருந்துச்சுங்க லாரி தொழிலெலாம் நல்லா ப்ராஃபிட்டில் இருந்துச்சு. அப்போ நான் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து மாதம் 2 நட 2.5 நட ஓட்டுறதே கஷ்டமாக இருக்குங்க. ஓட்டி இந்த 90,000 இந்த 10 வீலில் ப்ராஃபிட் இருந்தது இல்லைங்க, அதை பார்க்குறதே பெரிய கஷ்டங்க. இப்போ 12 வீலில் அப்படின்னா பார்த்துக்குங்க. அப்போ வந்து மாதம் டியூ 30,000 தாங்க. இப்போ வந்து நம்ம நார்மலாக போட்டாவே குறைஞ்சது 50,000 டு ஒரு 60,000 இந்த கணக்குள்ளே தாங்க வரும். அப்படின்னா மாதம் நம்ம 90,000 மீதி பண்ண முடியாதுங்க. அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்க 12 வீலில் வந்துட்டுங்க மைலேஜ் வந்தால் மட்டும் ஒரு 40 ரூபா இல்லை 35 30 இப்படி தாங்க மீதியாகும். நான் என்ன சொல்கிறேன்னாங்க, நான் யாரையுமே ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நான் யாரையுமே இன்டைரக்டாக சொல்லலைங்க இந்த ஃபீல்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. டைரெக்டாகவும் சொல்லலை, இன்டைரக்டாகவும் சொல்லலைங்க. ஏன்னா அதாவது அவங்க தனிப்பட்ட விருப்பங்க. அந்த ஃபீல்டுக்கு வரத ஒரு ஐடியா தான் கேட்குறீங்க. ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை நான் சொல்லிட்டேங்க. ஏன்னா இதில் வந்து லாபம் வருதுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் எப்படி சொல்கிறதுங்க, ஒரு பொய் சொல்லி எல்லாம் உங்களை நான் இதில் வர வைக்க விரும்பலை. எனக்கு நான் ஒன்றும் இல்லைங்க. நான் நினச்சேன்னா இப்போ சேனலில் வந்துட்டு வாங்க லாரி போடுங்கன்னு சொல்லி செகண்ட் ஹேண்ட் லாரியெல்லாம் வாங்கி எனக்கு இந்த மாதிரி வீடியோ போட தெரியுங்க. அது எனக்கு வேணாங்க. ஏன்னா இந்த தொழிலில் இருந்துக்கிட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க லாரி வாங்கி கொடுக்க சொல்லி, எனக்கு நான் வாங்கி கொடுத்து நான் ஒரு கமிஷன் வாங்கிட்டு போயிடுவேன். ஆனால் அது வந்து பாவங்க, அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா நாளை பின்ன அதில் இந்த ஃபீல்டில் வந்து இப்போ மேலே வரது ரொம்ப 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 கஷ்டங்க. வேணா ஒரு சைடில் ஒரு பிஸ்னஸாக வேணால் அது பண்ணலாங்க. கையில் பேக்ரவுண்டில் அமௌண்ட் இருக்குன்னா ஒரு ரொட்டேஷனாக பண்ணலாங்க. அதுலேயே வந்து ப்ராஃபிட் பார்க்குறது ஒரு வண்டியிலலாம் இப்போ ரொம்ப கஷ்டங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா இருந்த தொழில் தாங்க, வண்டி அதிகமாகிடுச்சுங்க. மெயின் ரீசன் நான் யாரையுமே தப்பு சொல்லலைங்க, எந்த ஒரு ஃபீல்ட்லேயும் அதே மாதிரி தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஒரே ஒரு பேக்கரி இருக்குங்க. அந்த பேக்கரி வந்து சூப்பராக வியாபாரம் ஆகிட்டு இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ மூளை மூளைக்கு பேக்கரி, எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட 12 பேக்கரி இருக்குங்க இப்போ. அப்படிங்கும்போது எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ வியாபாரம் டல்லு. அதே கணக்கு தாங்க. அதே கணக்கு தான் இப்போ நமக்கு லாரிலையும். எப்படின்னா இப்போ லாரி அப்போ கம்மியாக இருந்துச்சுங்க. அடுத்தது இப்போ லாரி அதிகமாகவும் என்னாச்சுன்னா வாடகை அப்படியே இதாக குறைஞ்சிருச்சு. இப்போ அந்த டபுள் வாடகை வரணுங்க. அதெல்லாம் ஒரு 10 வண்டி 20 வண்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, 50 வண்டின்னு அவங்க பேசணுங்க. அவங்க என்ன பண்ணுறதுன்னா, இது கண் கூட நான் ஒரு டிரைவரே சொன்னது, வண்டி வந்து நிற்கவே கூடாதுங்க. அவங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் ரொட்டேஷன் ஆகிட்டுக்கோசரம் டக்கு டக்குன்னு வண்டி வாடகையெல்லாம் கேட்கறது இல்லைங்க. வண்டி எவ்வளோ வாடகை, வண்டி விட்டா நமக்கு ரன்னிங் ஆனால் சரி அப்படிங்கிற மாதிரி ஓட்டி ஓட்டி தாங்க வாடகையே ஃபுல்லாக குறைஞ்சு அது வந்து ஃபுல்லாக இப்போ இந்த லாஸ் வந்து யாருக்குன்னாங்க, லாரி ஓனருக்கும் லாரி டிரைவர்ஸுக்கும் தாங்க. இப்போ இன்கேஸ் இவ்வளோ வாடகை கொடுக்கணும், எங்களுக்கு டபுள் மடங்கு அப்புறம் தாங்க இப்போ வாடகை வேணும் அப்படின்னு கேட்டு ஒரு ஸ்ட்ரைக் பண்ணி வண்டி ஓட்டாமல் நிறுத்தினா அதில் வந்து எப்படி சொல்கிறதுங்க, ரொம்ப அடிபடுறது வந்து சாதாரண மக்கள் தாங்க அடிபடுறது. ஏன்னா லாரி வாடகை இப்போ வந்து பாருங்க, நான் சொன்ன மாதிரி டபுள் மடங்கு ஏறுச்சுன்னா அது வந்து விலைவாசியில் தாங்க போய் நிற்கும். அது வந்து சாதாரண மக்களை தாங்க போய் பாதிக்கும். அதனால் மொத்தமாக மொத்தத்தை எப்படி சொல்கிறதுங்க, ஒரு இதை லாஸ் வந்து பெருசாக வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கும் மெயினாக ஓனருக்கும் டிரைவருக்கும் தாங்க. ஏன்னா இப்போ படிக்க எப்படின்னு கேட்கலாங்க, டிரைவருக்கு எப்படி லாஸ் அப்படின்னு. ஆமாங்க, இப்போ ஒரு 30,000 40,000 வாடகை அதிகமாக இருந்துச்சுன்னா அதில் ஒரு 15 பைசா படி காசுன்னு வச்சா கூட அதில் ஒரு 6,000 வருங்க டிரைவருக்கு. இப்போ கணக்கு அவங்களுக்கு அது ஒரு லாஸ் மாதிரி தாங்க. இங்கே பாருங்க, இப்போ தான் வீடியோ போட்டேன். ஒரு 10 வீல் போகுது, அடுத்தது ஒரு 14 வீல் வருது, ஒரு 12 வீலு. ஸோ இப்படி தாங்க லாரி ஃபீல்டு இந்த மாதிரி தான் இப்போதைக்கு இருக்குது. இதை நீங்கள் பார்த்தே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இல்லை நான் ஏதாவது தப்பாக சொல்கிறேன் அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேங்க. அப்பாவும் இதே தான் சொன்னார். அன்லோடு பண்ணலைங்க, அந்த இடத்துல வந்துட்டு வண்டி எடுக்க சொன்னாங்க. நான் அன்லோட் பண்ணிவிட்டு அடுத்த லோடுக்கு எங்கே போகலான்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்பாட்ட ஃபோன் பண்ணிவிட்டு அது வந்து நான் சிசிடிவியில் போடுறேன், அதை பாருங்கள். பார்த்துட்டு அதை நீங்களே அதை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படின்ட்டு.
சாவி எடுத்துருங்க, கம்பெனி பஸ்.
ஒரு 5 நிமிஷம்
எடுத்துருங்கன்னா எடுத்துருங்க.
ஓ எடுத்துடணும் எடுத்துடணும் அதிகாரம் பண்ணுறீங்க. எடுக்கிறேன்னா எடுக்கிறேன், அவ்வளோதான். எடுத்துருன்னா நான் தான் 5 நிமிஷம் நான் எடுங்க அப்படின்னா எடுத்துருந்தா எடுத்துனா என்ன அர்த்தம் அது? சரி எடுங்க அப்படின்னு சொல்லணும். எடுத்துருந்தா என்ன மிரட்டுறீங்களா? எடுக்க முடியாதுன்னு என்ன பண்ணுவீங்க? எடுக்க முடியாது என்ன பண்ணுவீங்க அப்புறம்? எடுத்துருந்தா எடுத்துனா என்ன அர்த்தம் அது? இந்த சட்டம்லாம் எங்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க, உள்ள போய் பேசுங்க. எடுத்துருந்தா எடுத்துரு, அது என்ன அர்த்தம் அது? உங்களுக்கு லோடு மட்டும் கொண்டு வந்து கொடுக்கணும், வண்டி 10 நிமிஷம் நிற்கக்கூடாது உங்களுக்கு. வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இப்போ பார்த்தோம்னா ஒரு சில கம்பெனிலலாங்க கஷ்டப்பட்டு 2 நாள் கண் முழிச்சு வண்டி ஓட்டிட்டு டிரைவர்ஸ் வராங்கங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஹிந்திக்காரங்க நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் 150 பேருங்க. நல்லா ஹாஸ்டலில் இருக்க மெஸ்ஸு மாதிரி இருக்குது. அங்கே போய் சாப்பிட்றாங்க. வேஸ்டேஜ் அள்ளி அள்ளி கொட்டுறாங்க, அவ்வளோ வேஸ்ட் ஆகுது. ஆனால் அங்கே லாரி டிரைவர்ஸ் வந்து பார்த்தா 2 பேர், 2 லாரி தாங்க இருக்குது. அதில் 2 வண்டிலையும் நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம். நாங்கள் போய் சாப்பாடு கேட்டால் 50 ரூபாய்க்கு டோக்கன் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு அப்படி சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லைங்க. ஏன்னா நான் வண்டியில் நிறைய டைம் சாப்பிடாம இருந்திருக்கேன். காலையில் ஒரு நாள் நான் பட்டினி இருந்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டுங்க. நம்ம எதுக்குங்க அப்படி காசு கொடுத்தா 50 ரூபா சாப்பிட்றதுக்கு நான் வெளியே போய் கடையில் போய் சாப்பிட்டு போயிடுவேன். அடுத்தது டீ வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து பாயெல்லாம் அவுத்துட்டு அன்லோட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வரிசையாக எல்லாத்துக்குமே டீ கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க வழியில். நான் வந்துட்டு டீ குடிக்க ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். அதில் ஏங்க டீ கிடைக்குமான்னு கேட்டேன். கை மட்டும் தான், வாய் கூட திறந்து சொல்ல. எப்பா சாமி, இனிமேட்டு உங்கள் கம்பெனியில் வந்து பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன், அப்படி குடிச்சுன்னா நான் செருப்பு கழட்டி அடிக்கணும் அப்படின்னு மனசு நினச்சிக்கிட்டுங்க. அன்லோட் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்து வண்டி நிறுத்துறேன். நிறுத்தினோன்னையும் வராரு, இது மாதிரி எடுக்க சொன்னார். அவர் 5 நிமிஷம் அப்படின்னா எடுத்துருனா எடுத்துரு அப்படிங்கிறாருங்க. எனக்குன்னா ஆல்ரெடி நான் இந்த கடுப்பில் இருந்தேங்க.
இந்த டீ கேட்டு கொடுக்கல. அதாவது நான் எவ்வளோ யோசித்தேன், உங்களுக்கு நான் வெடி வெடி வண்டி ஓட்டு வந்து இப்படி கஷ்டப்பட்டு அந்த பொருளை கொண்டு வந்து சேர்த்து எங்களுக்கு ஒரு மரியாதையே கிடையாது டிரைவர்ஸ்க்கு அப்படின்னு ஆல்ரெடி நான் அந்த கடுப்பில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவர் இப்படி டென்ஷன் ஏற்றவும் எனக்கு இன்னும் கொஞ்சம் சுருன்னு கோவம் வந்துச்சு. அவ்வளோ சீக்கிரம் யார்ட்டையும் எதிர்த்து பேச மாட்டேங்க. என் மேலே தப்பு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வேளை வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பைக் மேலே தப்போ அந்த மாதிரி இருந்தால் நான் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் எதுவும் திட்டவும் மாட்டேங்க. ஏன்னா கூட அப்பா கூடயே போயிட்டு இருக்கிறனால எனக்கு அந்த பழக்கம் ஒன்று கண்ட்ரோலாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தா நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தருங்க, கள்ளக்குறிச்சிக்காரரு. அவர் வந்து 14 வீல் வச்சுருக்காருங்க, பாரத் பென்ஸு. ஆந்திரா போய் டீசல் அடிச்சிருக்காருங்க. அடிக்கும்போது பம்ப் இருக்குல்லங்க, பம்பில் வந்துட்டு செட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி 100 லிட்டர் செட் பண்ணிட்டாங்க. செட் பண்ணிவிட்டு 20 லிட்டரில் வந்துட்டு ஆஃப் ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணோடனே என்னாச்சுன்னா மறுபடியும் ரீசெட் பண்ணாமல் பம்பை வந்து நியூட்ரல் பண்ணாமல் மறுபடியும் அப்படியே அடிச்சிருக்காங்க. அப்படி இருக்க வாக்கிலே மறுபடியும் அடிச்சிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தா மொத்தமே கணக்குக்கு 80 லிட்டர் டீசல் தாங்க அடிச்சிருக்கு. அவர் வந்துட்டு ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு டைம் ஏமாந்தேன்னு சொல்லி சொன்னாங்க தமிழ்நாட்டில். அப்புறம் மறுபடியும் அதை என்ன பண்ணியிருக்காரு, உள்ளே போய் செக் பண்ணியிருக்காருங்க. பம்புக்கு அந்த அந்த பம்ப் நம்பர் சொல்லி அதை செக் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது பார்த்தா 80 லிட்டர் தாங்க அடிச்சிருக்கு. இது ஒரு பெரிய ஃப்ராடு தானங்க. இது வந்து டீசல் பம்ப் பெட்ரோல் பங்க் நடக்கிறது. இன்கேஸ் நீங்கள் வந்து டீசல் அடிக்கும் போதுங்க, அடிக்கடிக்கே இன்கேஸ் கரண்ட்டு போதோ இல்லை ஆட்டோமேட்டிக்காக மிஷினுக்கு இது ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு மறுபடியும் ரீசெட் பண்ணிவிட்டுங்க. அந்த கம்ப்யூட்டபிள் வர மாதிரி இருந்தால் மட்டும் தாங்க டீசல் அடிக்கணும். அப்போ அது கரெக்டாக இருக்குங்க அளவு. மறுபடியும் அதை ரீசெட் பண்ணி பம்பை வந்து நியூட்ரல் பண்ணிங்க. அதாவது அந்த அந்த பம்போட பிளேஸில் வந்து அதை ஃபிட் பண்ணிவிட்டு மறுபடியும் நியூட்ரல் பண்ணி மறுபடியும் அடிக்கணுங்க. அப்படி இல்லைன்னா பெட்ரோல் பம்பில் வேலை செய்கிறவங்க நியூட்ரல் விட்ருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து அவர் சொன்னது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம போனோம்னா இனிமேட்டு எப்போ டீசல் அடிக்க போனாலும் அதை நோட் பண்ணிக்கலாங்க. நாமளும் அப்படியே வீட்டுக்கு போகலாங்க. அந்த கணக்கு பார்த்துருப்பீங்க, இப்படி தாங்க இருக்குது லாரி தொழில். நான் இதுக்காக தான் மெயினாக அந்த கணக்கு நோட்டு வந்து தேடி எடுத்தேங்க. அப்புறம் நம்ம திருச்செங்கோட்லேயும் தேர் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நான் போய் இப்போ அதை தேர் மட்டும் காட்டுறேன் பாருங்கள். சாமி வந்து கீழே வந்துருச்சு, தேர் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இனிமேட்டு இங்கே கொஞ்சம் தூரி தேர் கடை இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஊரில் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்க, வந்துட்டு கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுங்க. எனக்கு இன்கேஸ் திருச்செங்கோடு வர மாதிரி இருந்தால் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஸ்டாகிராமில். நான் ஊரில் இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து மீட் பண்ணுறேங்க. போயிட்டுங்க அப்படியே உங்களுக்கு அந்த தேர் இப்போ கட்டிட்டு இருக்காங்க, அதை காட்டிட்டு அப்படியே வீடியோ என் பண்ணுறேங்க. மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம், சிவகாசி போயிட்டு எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத.
குதூகலமான புதிய உதயம்.
ஹண்டர் மென்சன் ஜூனியர் ஆடையகம் PPM.